ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் இடைவெளிக்கு பிறகு நான் உங்களை சந்திக்கிறேன் சார்.
மகிழ்ச்சிங்க.
மறுபடியும் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நேற்று பதினாறாவது நிதிக்குழு, நிதி ஆணையத்தினுடைய குழு வந்து சென்னை வந்திருந்தது. முதலமைச்சர், அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லோரோடும் சந்தித்தார் அப்படிங்கிறது செய்தியாக இருக்குது. மாநிலத்திலிருந்து பெறக்கூடிய வரி வருவாயில ஐம்பது சதவீத வருவாய் வரி வருவாயை மாநிலங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பரிந்துரையாக வையுங்கள் அப்படின்னு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது தவிரவும் ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. நிதிக்குழுவினுடைய இம்பார்ட்டன்ஸ், அவங்க சுதந்திரமாக செயல்படுகிறார்களா, இந்த மாதிரி விஷயங்களிலிருந்து இந்த இந்த கேள்விகளுக்கும் முதலமைச்சருடைய கோரிக்கைக்கும் போகலாம் சார்.
இல்லை, அவங்க சுதந்திரமா இருக்கிறது அந்த நிதிக்குழுவுடைய சேர்மனை பொறுத்தது. ஏன்னா ஒரு தடவை வந்து ரிசர்வ் பேங்க்ல கவர்னர் இந்த மிஸ்டர் ரெட்டி, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான், அவர்கிட்ட வந்து இவங்க முயற்சி பண்ணாங்க பாரதிய ஜனதா கட்சி, இந்த நிதி பங்கீடை குறைச்சிடலாமே மாநிலத்துக்கு இருக்கிறதுன்னு. அவர் குறைக்க முடியாதுன்ட்டு, இப்ப இருக்கிறத விட நான் ஜாஸ்தி ஆக்குவேன்ட்டு. அப்படி அவர் ஜாஸ்தி ஆக்கணும்னு அதுக்கு அந்த கிரெடிட் வந்து நரேந்திர மோடி எடுத்துக்கிட்டார். நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் அதிகமாக கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு அந்த கிரெடிட் எடுத்துக்கிட்டார். அது எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டார். யாரு? அங்க பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்லயே பிஎம்ஓலயே ஜேஎஸ் இருந்த ஒருத்தர் போட்டு உடைச்சிட்டார். இதுதான் உண்மை. இவங்க எந்த அளவுக்கு வந்து ஒன்றிய அரசை பலப்படுத்தலாம் at the cost of state governments, மாநில அரசுகளை பலவீனப்படுத்துவதன் மூலம் ஒன்றிய அரசை பலப்படுத்தலாங்கிறது இவங்க நோக்கமா இருக்கு. இந்த நேரத்துல வந்து இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் ஸ்ட்ரென்த்ஸ், டெமோக்ரஸி இன்ஸ்டிடியூஷனல் பில்லர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நிதி ஆணையமும் அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனல் பில்லர். அதுல இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா நாட்டுக்கு நல்லது நடக்கும், மாநிலங்களுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கு நல்லது நடக்கும். ஐம்பது ஐம்பது பெர்சன்ட் வேணும்னு கேட்கறது ரொம்ப சரி. இதுல முக்கியமான விஷயங்க, இவங்க முப்பத்தஞ்சு பெர்சன்ட் நாற்பது பெர்சன்ட் சொல்றாங்கல்ல, இந்த செஸ்ன்னு ஒண்ணு போடுறாங்க, அந்த இதுல கணக்குல சேர்க்க மாட்டாங்க. அந்த செஸ்ஸே வந்து ஏறக்குறைய பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் செஸ்ல வசூல் பண்ணுவாங்க. இப்ப சில சமயம் நீங்க இதுல போய் பாத்தீங்கன்னா இந்த துணியெல்லாம் வாங்கும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் அப்படின்னு போட்டு ஃபர்தர் டென் பர்சன்ட் ஆஃப்னு போடுவாங்க. அப்போ எல்லாரும் என்ன நினைப்போம், சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபோ அப்படின்னு நினைப்போம். உண்மை என்னன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு அப்புறம் மீதி இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட்ல டென் பர்சன்ட் ஆஃப்.
அப்ப மீதி ஃபிஃப்டி பர்சன்ட்ல டென் பர்சன்ட் வந்து அஞ்சு பர்சன்ட் தான். அப்ப மொத்தம் அவங்க அறுபது பர்சன்ட் கொடுக்கல, ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் மத்திய அரசு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. செஸ்ஸை வந்து கணக்குல சேர்க்காம அவங்க சொல்ற முப்பத்தஞ்சு பர்சன்டோ நாற்பது பர்சன்டோ நாற்பத்தி ரெண்டு பர்சன்டோ உண்மையில அந்த விழுக்காடு கிடையாது, அது கம்மியானது. ஸோ இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு நம்ம தென் மாநிலங்கள் பல விஷயங்கள்ல போரிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்கிறது தான் ஒரு வருத்தமான ஒரு உண்மை.
இங்க மூன்று விதமான பிரச்சனைகள் தமிழ்நாடு அன்றாடம் எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறது. அதுல பேரிடர்ல வரக்கூடிய பேரிழப்புகள் ஒரு பக்கம் இருக்கு. அதுல மாநிலத்தினுடைய நிதியிலிருந்து அதை சரி செய்வதற்கு, நிவாரணம் கொடுப்பதற்கு அந்த மாதிரி ஏராளமாக செலவாகுது. அதனால ஒரு நிதி அதை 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 கருத்தில் கொண்டு நிதி வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முதலமைச்சர் குறி குறிப்பிட்டிருக்கிறாரு. மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் முதியவர்கள் வாழும் மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு, நாளடைவில் அப்படி மாறிடும். அப்படி இருக்கும்போது ஒரு சோசியல் செக்யூரிட்டி, சமூக பாதுகாப்பு பணிகளை செய்ய வேண்டியது இருக்கும். அதனால அதற்காகவும் கூடுதல் நிதி தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அதிக நகரமயமாக்கல் காரணமாக வரக்கூடிய சிக்கல்களையும் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது அப்படின்னு நிதி தேவைகள் வந்து கிட்டத்தட்ட அதிகமாக, ரொம்ப அதிகமாக தேவைப்படுகிறது. அதனால உங்களுடைய அப்ரோச் டு ஸ்டேட்ஸ் அது எல்லாவற்றையும் நீங்க புதிதாக கையாளுங்கள், பழைய பேராமீட்டர்ஸையே வச்சுட்டு பார்க்காதீங்க, வளர்ச்சி அடைவது அடையும் மாநிலங்களை தண்டித்து விடாதீர்கள்ங்கிற கருத்தையும் முன் வச்சிருக்கிறாரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எல்லாமே ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்காரு. இவங்களுடைய விவரங்களை பத்தி நிதி ஆணையமே பாராட்டியிருக்கேன், வந்தவங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க அப்படின்னு.
ஆமா, பாராட்டு பாராட்டு.
ஸோ நம்முடைய நிதியமைச்சர் தென்னரசுக்கும் நம்முடைய நிதி செயலாளர் உதயச்சந்திரனுக்கும் நிச்சயமா பாராட்டுகளை தெரிவிக்கணும்.
அது அது ஏராளமாக ஈவன் நம்ம லெவல்ல இருக்கக்கூடிய நபர்கள் வரைக்கும் இந்த போன்ற சப்ஜெக்ட் வந்து அதிகமாக டிஸ்கஸ் ஆயிருது இல்லை சார் மீடியாவுக்குள்ளேயும்.
ஆமா
அதனால அதனால அரசு வந்து இப்படி சொல்வதில் நியாயமாக கரெக்டாக பேசுவதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை ஏற்கனவே பேசு பொருளாக லைவா வச்சிருந்திருக்கிறாங்க அரசாங்கத்தை சேர்ந்தவங்க.
ஆமா, அதாவது there is a self contradiction in central government's approach. ஒரு பக்கம் வந்து ஜனத்தொகையை குறைங்கன்னு சொல்றாங்க. ஜனத்தொகையை நல்ல அந்த இதை குடும்ப கட்டுப்பாடை சீரிய முறையில் அமுல்படுத்திய மாநிலங்களுக்கு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியை நம்பரை குறைக்கிறாங்க. அப்ப நான் நல்லா வேலை பார்த்தேன்னா எனக்கு பனிஷ்மெண்ட்டுங்கிற நிலைமை தான் இன்னைக்கு சட்டப்படி இருக்கு. இந்த சட்டத்தை மாத்தணும்.
இதுல வந்து டிசாஸ்டர் ஆக்ட்ல வந்து பேரிடர்னு அறிவிக்கணுங்கிற ப்ரொவிஷனே இல்லை. ப்ரொவிஷன் இல்லைன்னா என்ன பண்ணணும்? ப்ரொவிஷனை கொண்டு வரணும், லால வந்து அமெண்ட் பண்ணணும். எதுக்கும் அவங்க தயாரா இல்லை. எது எதெல்லாம் இந்த மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகின்றனவோ அதுல அவங்க கை வைக்கிறதுக்கே தயாரா இல்லை. தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கட்டும். ரொம்ப ராங் அப்ரோச் இது.
இதுல முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் மாநிலமாக மாறுவதற்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்றது இது இது வரைக்கும் யோசிச்சு பார்க்கல சார் நான்.
ஆமாங்க, பாப்புலேஷன் குறையும் போது என்னங்க ஆகும்? உங்களுக்கு two point two percent population, அதாவது கருவுறும் தகுதி படைத்த பெண்கள் ஆயிரம் பெண்களில் இருபத்தி ரெண்டு பேர் மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் குழந்தை பெற்றுக்கொண்டால் அங்க பாப்புலேஷன் ஸ்டெடி ஆயிரும், கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது. இன்னைக்கு நமக்கு அது வந்து ஒன் பாயிண்ட் எயிட் செவன் ரெண்டு கீழே, சரியான நம்பர் எனக்கு தெரியல, ரெண்டு கீழே. அப்ப பிறப்பு விகிதம் கம்மியா இருக்கும்போது இறப்பு விகிதம் அது இது சிறந்த முறையில் இருக்கும்போது என்ன ஆகும்? இளைஞர்கள் குறைவார்கள், முதியவர்கள் அதிகரிப்பார்கள். ஜப்பானுக்குள்ள அதே பிரச்சனை நமக்கு வரப்போகுது. அது தனி நாடா இருக்கிறதுனால அந்த பிரச்சனையை அவங்க ஹேண்டில் பண்றதுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. நமக்கோ கேரளாவுக்கோ அந்த சுதந்திரம் கிடையாது. அப்போ ஒன்றிய அரசு எல்லாரையுமே வந்து நம்முடைய மாநிலங்கள் தானே பார்க்காத ஒரு ஒன்றிய அரசு வந்ததுன்னா இந்த நாட்டுல வந்து பல சீரழிவுகள் நடக்கும்.
அது கல்வியால வர்ற பிரச்சனை தானா, இல்ல ப்ரெஷர் அந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் ப்ரெஷர் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒர்க் லைஃப் பேலன்ஸை மெயின்டைன் பண்ண முடியாத நிலையை கடைபிடிக்கிறதுனால இந்த மாதிரி பல்வேறு உளவியல் காரணங்கள், உடற்கூறு காரணங்கள் எல்லாம் சேர்ந்தா
பல பல காரணங்கள் இருக்கு. ஆமா, எனக்கு தமிழ்நாட்டுல எத்தனை ஃபெர்டிலிட்டி சென்டர் வந்திருக்கு? ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பார்த்துருக்கீங்களா?
அதான் பார்க்கல பார்க்கல அதான் சார் கேட்கிறேன்.
இது மாதிரி பல காரணங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான காரணம் என்னன்னா, ஆந்திரால ஒரு வில்லேஜில் வந்து நான் இதுல இருந்தபோது ஒரு ட்ரைனிங் எங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ இன் சர்வீஸ் இன்டரிம் ட்ரைனிங் சொல்லுவாங்க. அதுக்கு நான் ஐஐஎம் பெங்களூருக்கு வந்திருந்த போது ரொம்ப அழகாக அவர் சொன்னார், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் அக்கௌண்ட். ஆந்திராவில் ஒரு கிராமத்துல வந்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தேடி கொடுத்தாங்க. வீட்டிலே இருந்தவங்க வந்து வெளியில போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு புருஷன்ட்டு சொல்லிட்டாங்க, அடுத்த புள்ள வேண்டாம், இருக்கிற பிள்ளைங்களை நல்லா வச்சுக்குவோம். அதுக்கு ரெண்டு காரணம். சம்பாத்தியம் வந்தோன்னா நம்ம பிள்ளைங்க நல்லா வைக்கணுங்கிற நினைப்பு ஒண்ணு, புள்ள பெறதுக்குன்னு மறுபடியும் போனேன்னா இந்த சம்பாத்தியம் நின்றோம், அது இன்னொன்னு. அப்போ செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் விமனுக்கு வரும் பொழுது அந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிறது தன்னாலே வந்துடும், மனசளவுல வந்துடும். இதுவும் ஒரு காரணம். இது மாதிரி பல காரணங்கள் இருக்கு. அப்ப எல்லா காரணங்களும் சேர்த்து ஒட்டுமொத்தமா வந்து we performed better in reducing our population. தமிழ்நாடோ கேரளாவோ ஆந்திரா கர்நாடகா நாலு மாநிலங்களுமே அது மாதிரி குறைச்சிருக்கோம், பாதிக்கப்படுறோம். அதனால அதுதான் அநியாயம்.
இந்த நகரமயமாக்கல் சென்னை மட்டும் இல்லை, சென்னை, கோவை, திருச்சி, மதுரை மட்டும் இல்லை, பல இடங்கள்ல வந்து அவ சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து நகர் நகரை நோக்கி மக்கள் வர்றாங்க. வாழ் வாழ்விடம் வாழ்விடம் தேடி, வாழ்வாதாரம் தேடி. அது வந்து மிக அது மிகப்பெரிய அவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்க வேண்டியது இருக்கிறதுல இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸுக்காக நிறைய செலவு செலவாகுது, அதற்கான நிதியும் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த நகரமயமாக்கலை அந்த இஷ்யூவை எப்படி பாக்குறீங்க சார்?
அது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனைங்க. லூத்தரன் வேர்ல்ட் சர்வீஸ்னு ஒரு என்ஜிஓ வந்து அவங்க வீடு கட்டி தருவாங்க, ஏழைகளுக்கு தான் வீடு கட்டி கொடுப்பாங்க. அதோட எமர்ஜென்சி டிவிஷன் ஒன்று இருந்துச்சு. அவங்க பேரிடர் வரும்போதெல்லாம் எங்களுக்கு வந்து உதவுவாங்க. தென் டியூப்வெல் போடுறது இந்த மாதிரிலாம் உதவுவாங்க. அவங்க ஒரு தடவை வந்து நாங்கள் வந்து நூறு வீடு கட்டி தரோம்னு சொன்னோம் முர்ஷிதாபாத் டிஸ்ட்ரிக்ட்ல. அப்போ பக்கத்தில் இந்த இங்கே வந்து இவங்க இருந்தாங்க, கஸ்தூரி குப்தா மேனன்னு சொல்லி ஒரு லேடி ஐஏஎஸ் ஆஃபீஸர் எங்களுக்கு கலெக்டர் இருந்தாங்க. பக்கத்தில் வந்து அவருடைய ஹஸ்பண்ட் பீர்பூம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மிஸ்டர் மேனன், பால்டி மேனன்னு நாங்கள் சொல்லுவோம், அவர் வந்து அங்கே வந்து கலெக்டர் இருந்தார். அப்போ என்னுடைய சப்டிவிஷன்லேயும் வந்து கொஞ்சம் தேவைப்பட்டது, கொஞ்சம் வீடுகள் வந்து எனக்கும் கொடுக்குறேன் நாங்கள். அப்போ நான் வந்து அந்த வீட்டுக்காக போய் எவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியும் வாங்கிடுவோம், நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே நான் போய் நின்னபோது தற்செயலாக மிஸ்டர் மேனன் வந்திருந்தார். அப்போ அவர் வந்து பார்த்தார், அந்த பிளானை பார்த்தாரு. பார்த்துட்டு இது வீடு கொடுக்குறாங்க, இந்த பிள்ளைங்களுக்கு பிளே கிரவுண்ட் எங்கே இருக்குது அப்படின்னாரு. அந்த லூத்தரன் வேர்ல்ட் சர்வீஸ் ஆள் வந்து கொஞ்சம் முழிச்சார். இவர் சொன்னார், பெரிஃபெரியில பெரிமீட்டர்ல வீட்டை கட்டுங்க, ஏன்னா அந்த பிள்ளைங்க வெளியில போய் விளையாடுறதுக்கு சிக்கல் வரலாம்.
சார்
கொடுக்க ஆமா கொடுக்கிற நிலத்துக்குள்ள நடுவுல வந்து இந்த பிள்ளைங்க விளையாடுறதுக்கான ஃபெசிலிட்டியை பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு என்னன்னா ஆஹ் இவர் வந்து பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரி அர்பனைசேஷன் வரும்போது அவங்களுக்கு தேவையான இந்த வசதிகள் இல்லாம போயிருது. ஏழைங்களுக்கு வந்து அவங்களுக்கு கட்டுற இது வீடே வந்து அது வந்து ஒரு மாதிரி ஆஹ் சேரி சேரின்னு சொல்றாங்களே, அந்த காலத்துல எல்லாமே சேரி தான். சேரிங்கிறது குடியிருப்புன்னு தான் சங்க காலத்துல வந்து அர்த்தம். அந்தன சேரி இருந்தது, வேளாளர் சேரி, வெள்ளாளர் சேரி இருந்தது, எல்லாமே சேரி தான். இன்னைக்கு சேரின்னா வேற அர்த்தம் ஆச்சு, வசதிகள் குறைந்த இடம்னு சொல்லி ஒரு அர்த்தம் வந்துருச்சு. அந்த மாதிரி இடங்கள்ல அவங்கள வாழ வைக்கும் போது குடிக்கிற தண்ணிக்கு போராட்டம், குடிக்கிற தண்ணிக்கு போராட்டம், இது இருக்கிற இடத்துல என்விரான்மெண்டல் இது இல்லாம கிளியரன்ஸ் இல்லாம கொசுவுக்கு போராட்டம். இப்ப நான் என்ன சொல்றேன், இவ்வளவு தூரத்துக்கு நம்மகிட்ட வரி வாங்குற அரசுக்கு வந்து நமக்கு வந்து நல்ல சுத்தமான குடிநீர், சுத்தமான காற்று, நல்ல பள்ளிக்கூடம், நல்ல சுகாதார வசதி, நல்ல கட்டமைப்பு பண்ண வேண்டிய கடமை இருக்கு. அதுக்காகத்தான் பல்லாயிரம் கோடி கணக்கான வந்து டாக்ஸ் வந்து வாங்குறாங்க. நம்ம ஜனங்களுடைய பொறுமையின் காரணமாக இதெல்லாம் இன்னும் சரியா நடக்காம இருக்கு. நம்முடைய முதல்வர் அதை பாயிண்ட் அவுட் பண்றாருங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறத பத்தி யோசிக்கிறவங்களாலதான் கீழ்மட்டத்தில் இருக்காங்களே எக்கனாமிக்கலி, அவங்களுக்கு இந்த வசதிகள் கிடைக்காம இருக்கேன்னு சொல்லி யோசிக்க முடியும். அதனால இது சரியான ஒரு பாயிண்ட் வந்து அவர் எடுத்து கொடுத்திருக்கிறார்.
அதை தவிரவும் கட்சிகளும் வந்து பினான்ஸ் கமிஷன் குரூப்போட அந்த கமிட்டியோட சந்திச்சு பேசுறாங்க, அவர்களுடைய கட்சி நிலைப்பாட்டை கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அந்த மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளாட்சிகளுக்கு சிறப்பு நிதி வழங்குவதற்கு மத்திய நிதி ஆணையம் பரிந்துரைக்கிறது, அதுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறோம். அது வந்து டைரக்டா டெல்லியிலேருந்து கமி அங்கிருந்து வராம மாநில அரசுகளின் மூலமாக வர வேண்டும் அப்படின்னு கே பி கே பாலகிருஷ்ணன் கொடுத்த மனுவில் சொல்லியிருக்கிறார், கேட்டிருக்கிறாரு. கோட்பாட்டு ரீதியாக நிதி மற்றும் அதிகார பங்கீட்டுல மையப்படுத்தும் தன்மை நிராகரிக்கப்பட்டு அதிகாரங்களும் நிதி பகிர்வும் பரவலாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த சப்ஜெக்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ரைட்டிங்ல வந்து ஆண்டுங்கிறதுக்கு மற்றும் அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்துறது தொடர்பாக நண்பர்களுக்குள்ள ஒரு உரையாடல் ஓடிட்டு இருக்கு சார். அதனால அந்த நான் வாசிச்ச பகுதி, அந்த செய்தி பகுதியிலையும் அது மற்றும் இது அப்படின்னு இருக்கு. அந்த மற்றும் உம் சேர்த்து எழுதுவது எழுதுவதுதான் கரெக்ட் அப்படின்னு வின்சென்ட் சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க அதை?
ஒரு உதாரணம் சொல்லுங்க.
ஆஹ் பாலச்சந்திரன் மற்றும் ஜென்ராம் இருவரும் சேர்ந்து நடத்தும் நிகழ்ச்சி அப்படின்னு எழுதுறது, பாலச்சந்திரனும் ஜென்ராமும் சேர்ந்து நடத்தும் நிகழ்ச்சி என்று எழுதுவது. ஆண்டுங்கிறதுக்கு எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு உரையாடல்.
அவங்க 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 ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் பார்ட்டிசிபேஷன் இருந்ததுன்னா ஜென்ராமும் பாலச்சந்திரனும் எழுதணும். ஒருத்தர் வந்து இது வச்சிருக்காரு, அதை டைரக்ட் பண்றாரு, எல்லா வேலையும் பண்றாரு அப்படின்னா இன்னொருத்தர் செகண்டரி ரோல் எடுக்கிறன்னா பாலச்ச இது ஜென்ராம் மற்றும் பாலச்சந்திரன் அப்படின்னு எழுதணும். அப்ப இடத்துக்கு இடம் இந்த அண்டுக்கு வந்து வித்தியாசப்படும் மீனிங் வந்து இதை பொறுத்து. If they are equal in everything, ஆமா, இவ் இவரும் அவரும் அப்படின்னு சொல்லி உம் விகுதி போடணும்.
அப்படி
அப்படி இல்லாம இப்ப இவர் வந்தார், முதல்வர் வந்தாரு, முதல்வர் பேசின போது, முதல்வர் பேசுனதுக்கு அப்புறம் மற்ற அமைச்சர்கள் பேசும்போது அல்லது அதிகாரிகள் வரும்போது ஆஹ் முதலமைச்சர் மற்றும் அப்படின்னு தான் போடுவாங்க. ஏன்னா he is the primary person. அங்க வந்து அப்படித்தான் போடணும்.
பிரைமரி. ஓ, அந்த அந்த ஆண்டுல இப்படி உள்ளார்ந்த பொருள் நிறைய இருக்கு. அது இல்லாம மியர் டிரான்ஸ்லேஷனாக அதை பயன்படுத்தல.
கண்டிப்பா இல்ல கூடாது.
இல்ல Right sir. அவர் வந்து த்ரூ ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த நிதி உதவியை செய்யணும் அப்படின்னு கேட்கிறார் சார் கே கே பாலகிருஷ்ணன்.
முதல்ல அப்படித்தான் வந்துகிட்டு இருந்தது. ராஜீவ்காந்தி பீரியட்ல தான் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து டைரக்டா பணம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பிச்சாங்க.
சரி, ஒரு விதத்துல வந்து அதை வரவேற்க தகுந்தது. ஏன்னா இப்ப இன்னைக்கு ஒன்றிய அரசு இருக்க மாதிரி சில மாநில அரசுகள் இருந்தா அவங்க வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அவ்வளவு சீக்கிரமா பணம் கொடுக்க மாட்டாங்க, அல்லது ப்ரெஷர் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் அந்த காலத்துல அவர் ஃபீல் பண்ணதுனால அப்படி பண்ணாரு. ஆனா இன்னைக்கு வந்து தொடர்ந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸை வீக்கன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இவங்க. அப்படிங்கும்போது இன்னைக்கு இந்த கேள்வி வந்து நியாயமான கேள்வி. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை என்னன்னாங்க, இந்தியா பூராத்துக்கும் ஒருமையான ஒரு நடைமுறை கொண்டு வர முடியறதில்லை.
இப்ப இவங்க வந்து மார்க்சிய கட்சி இருக்காங்க, அல்லது இங்க வந்து திமுக இருக்காங்க, அல்லது தெலுங்கு தேசம் கட்சி அங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பணம் வந்ததுன்னா உடனடியாக உள்ளாட்சிகளுக்கு வந்து அனுப்புவாங்க. To to enhance their political support also. The enlightened self இன்ட்ரெஸ்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. மற்றவர்களுக்கு உதவி தன் பலத்தை பெருக்கிக் கொள்வதுன்னா அந்த உதவி செய்யறது அப்படி தன் பலத்தை பெருக்கிக் கொள்வதில் எந்த தவறும் இல்லை, அது மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் உள்ளாட்சி துறைகளுக்கு கொடுக்கறதே லேட் பண்ணிட்டு கடைசி நேரத்துல கொடுக்கணும்னு சொல்லி வந்தா இவ்வளவு எனக்கு பெர்சன்டேஜ் கொடுன்னு சொல்லி யாராவது கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்ப என்ன பண்றது அப்படின்னு பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இந்த என்ன இதுல வந்து சில என்ஜிஓஸ்க்கு வந்து ஒரு காலத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே அந்த அமைப்பு இருந்தது, அதுல இருந்து உதவிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அமைப்பு பேர் மறந்துட்டேன், அதுல இருந்து உதவிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியும் கம்ப்ளைண்ட் எப்படி வந்ததுன்னா, அந்நேரம் சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு காப்பி அனுப்புவாங்க, இந்த இந்த என்ஜிஓக்கு இத்தனை லட்சம் ரூபா கொடுத்துருக்கோன்னு. பத்து பெர்சன்ட் கொடுத்தா தான் அந்த இதே வந்து சாங்ஷன் ஆர்டரே கொடுப்போம், நீ இருபது பெர்சன்ட் கொடுத்துட்டீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய காப்பியை கழிச்சு போட்டுருவோம் அப்படின்னு கொஞ்ச நாள் ஒருத்தர் தில்லுமுல் பண்ணிக்கிட்டு இருந்தார். எதை சொல்ல வர்றேன்னா, ஏதோ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்படி உத்தமர்களால் உத்தமர்களால் ஆளப்படுகின்றது, ஆனா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும்தான் எல்க எல்லாரும் டிஸ்ஆனஸ்ட் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப பெரிய தவறு. அதனால ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய ரோலை கொடுத்துறது பெட்டர், அவங்க மூலமா அனுப்புறது பெட்டர்.
இதுல சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அவர்களுடைய மனுல முக்கியமான கேள்விகளை கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. பேரிடர் கால பாதிப்புகளுக்காக மாநிலங்கள் என்ன நிதி கோருகின்றனவோ மாநிலங்கள் கோருகின்றனவோ அதுல மூன்றில் ஒரு பங்கு நிதியை உடனே கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு சார். முத்தரசன் மனுல முன் வச்சிருக்கிறாரு. நிபந்தனை விதித்து ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை நிறுத்தி வைக்கக்கூடிய எதேச்சதிகார முறையையும் முற்றிலுமாக நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிஷனல் பேமெண்ட் அது நடக்கலைன்னா, அந்த கண்டிஷன் நிறைவேறவில்லை என்றால் அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் அனுப்பவே மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறத முற்றிலுமாக நிறுத்த வேண்டும், நீக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையையும் முன் வச்சிருக்கிறாரு.
ஆமா, சரியான சரியான கோரிக்கை. அதாவது அப்படி அவங்க போடுற கண்டிஷன் எல்லாமே வந்து மாநிலத்துடைய சுயாட்சி உரிமையை பறிக்கிறது.
பறிக்கிறது.
இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலங்க ஒவ்வொரு மாவட்டத்துல கூட டெவலப்மெண்ட் அப்ரோச் வேற மாதிரி இருக்கும். டெக்னாலஜி மிஷன் சொல்லி ராஜீவ்காந்தி காலத்துல வந்து சாம் பெத்ரோதா வந்து அதுக்கு வந்து சீஃபா இருந்தார். அப்புறம் அஞ்சு technology mission, technology mission on oil seeds, technology mission on water இப்படிலாம் இருந்தது. இந்த டெக்னாலஜி மிஷன் ஆன் வாட்டருக்கு வந்து எங்க மித்னாப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கலெக்டரே வந்து எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் போடு, நான் தான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரா இருந்தேன்.
சார், அந்த குடும்ப சொத்தை குடும்ப சொத்தை வாங்கவே முடியாது உங்களால, அதுக்கும் வரி போட்டு புடுங்கிருவாங்கன்னு சொன்னாங்களே, அவரா சார்?
அப்போ நான் ஆமா அதாவதுங்க அங்க அங்க வந்து ஜர்கிராம் சப்டிவிஷன்ல கிணறு தான் தோண்ட முடியும், டக்குன்னு கிணறு தோண்ட முடியும். இந்த சி சி பக்கத்துல கடல் பக்கத்துல இருந்ததுல வந்து டியூப்லே போட முடியாது, மணல் இருந்ததுனால சரிஞ்சு சரிஞ்சு விழும். அங்க பெரிய டேங்கர் கட்டி அதுல இருந்து நம்ம வந்து தண்ணியை சுத்திகரம் பண்ணி கொடுக்கணும். மற்ற இடத்துல எல்லாம் டியூப்வெல் போடணும். ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இவ்வளவு வேறுபாடு இருக்கே, எங்களுக்கு அட்டானமி இருந்ததுனால நாங்க அதை செஞ்சு செய்ய முடிஞ்சது. அப்போ ஒரு மாநிலத்துல வந்து எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் அப்ரோச் வேற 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 மாதிரி செய்ய வேண்டியிருக்கும், இந்தியாவுல எந்த அளவுக்கு மாறுபடும். அதனால மாநிலங்களுடைய பொறுப்புல இதை விடணும். அதை விட்டுட்டு உனக்கு வந்து டிசாஸ்டருக்கு பணம் வேணுமா, நான் என்ன சொல்றேனோ அது மாதிரி பண்ணு, நீங்க சொல்றது இந்தியா பூராமே கரெக்டா இருக்கும்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆனா செய்வாங்க, சொல்லுவாங்க, செய்ய வைப்பாங்க. ரொம்ப கீழ்த்தரமான ஒரு அப்ரோச், புரிதல் இல்லாத ஒரு அப்ரோச்.
அதற்கு பிறகு சார் இங்க அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு தமிழ் தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்குது. அப்படி அது ஒரு முக்கியமான பொருளாக இருந்தது. ஒரு இரண்டு வாரங்களாக அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில ஒரு ஒருங்கிணைந்த போக்கு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். கூட்டணி உண்டா அப்படின்னு கேட்டா அது தேர்தலின் காலத்துலதான் பார்க்கணும், தேர்தலுக்கு முன்னாலதான் அதை பற்றி எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விஜய் உள்ளிட்ட பலர் கூட்டணி கட்சிகள் பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய நபர்கள் யாரை பற்றியும் எந்த விமர்சனமும் செய்யாதீர்கள் அப்படிங்கிறதையும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தலாக சொல்லியிருந்தாரு. அந்த எல்லா விஷயத்தையும் இந்த மாதிரி கூட்டணி பற்றிய வதந்திகள் தங்களுடைய முன்னேற்றத்துக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்குன்னு கருதியோ என்னவோ தெரியல, த வே க வந்து நேற்று முற்றிலுமாக அந்த செய்திகள் எல்லாமே பொய் அப்படின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இவங்க எல்லாருக்குமே வந்து அரசியல் சூழ்நிலைகள் சிக்கலா இருக்கு. அது வந்து திமுகவுக்கு அரசியல் சூழ்நிலைகள் சாதகமா இருக்கும். அதாவது விஜய் வந்து நான் திராவிட கட்சிகள், இப்போ உள்ள திராவிட கட்சிகள் எது கூட நான் சேர முடியாது, ஆண்ட ஆளுகின்ற திராவிட கட்சிகள் எது கூட நான் சேர முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா தான் அவர் ஏற்கனவே அறி அறிவிச்சார்ல, திராவிடம் தேசியம் என் இரு கண்கள், பெரியார் பெரியார் வந்து என்னுடைய தலைவர். ஆனா பெரியாரை ஃபாலோ பண்ணவங்க வந்து அது சரியாச்சு, ஃபாலோ பண்ண சொல்லிக்கிட்டவங்க லஞ்ச ஊழலை தலைச்சிட்டாங்கன்னு சொன்னா இவர் திமுகவை மட்டும் சொல்லிட்டு அதிமுக விட்டாருன்னா யார் நம்புவாங்க இவரை? அப்ப இவர் ரெண்டு பேரும் சேர்ந்தா இருக்கணும். இதுதான் உண்மை. அங்க பாஜக அந்த பக்கம் இவர் போனார்னா இவருக்கு அங்கேயும் சிக்கல் இருக்கு. தமிழ் தேசியம் ஒரு கண்ணு சொல்லி சொல்லிட்டு என்ன பாஜக பக்கம் போறீங்கன்னு கேட்பாங்க. பாஜக கூட்டணி தனியாக தான் இருக்க வேண்டியிருக்கு. அங்க வந்து பாமக தான் ப- ப- பரந்த திறந்த மனதோடு இருக்கிற கட்சி பாமக. யார் கூட வேணாலும் நான் கூட்டணி வச்சுக்குவேன், எனக்கு கொள்கை அது இதுன்னு சொல்லி எந்த கவலையும் கிடையாது. கொள்கை வேறு, தேர்தல் கூட்டணி வேறு அப்படின்னு புது தத்துவத்தை, அரசியல் தத்துவத்தை கொண்டு வந்தவங்க. அந்த மாதிரி ஆட்கள் கூட வேணா பாஜக வந்து கூட்டு சேரலாம். இதுதான் நிலைமை. இது வந்து நிச்சயமா தேர்தல் வந்து திமுகவுக்கு இப்போதைக்கு சாதகமாக தான் இருக்கும். அதையும் தவிர திமுக வந்து இந்த மூன்றாண்டுகள்ல செய்த சோஷியல் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ்ங்கிறது வந்து அஹ், பெரும் பெரும் குழுமங்களுக்கு உதவி செய்யற காரியம் பண்ணியிருக்காங்க. அந்த குழுமங்கள் அவ்வளவு லேசா இன்னொருத்தர் பக்கம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
வசுமதி வெங்கடசாமி அவங்க சொல்றாங்க அவங்களுடைய வயது எழுபத்தாறு அப்படின்னு சொல்லி. ஒரு விஷயத்தை இங்க ஷேர் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். ஆவரேஜாக ஒரு முப்பது சதவீதம் இந்த மனிதா மனிதாவை பார்க்கக்கூடியவர்கள்ல முப்பது சதவீதம் பேர் அறுபத்தைந்து வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களாகவும், இன்னொரு இருபது சதவீதம் பேர் ஐம்பதுல இருந்து அறுபத்தைந்துக்குள்ள இருக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்கிறது ஒரு புள்ளி விவரம். ஆக எனக்கும் சாருக்கும் இளைஞர்களை கவரும் விதமாக பேச தெரியவில்லை என்பதை நாங்கள் ஒரு பாடமாக கற்று வைத்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். நான்
ஆமா, நம்ம படிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தில் தான் முதியவர்கள் பாப்புலேஷன் அதிகமாகும்னு ஸ்டாலின் கவலைப்படுறாரு.
படிக்க
நமக்கு இன்னைக்கே வந்து சீனியர் சிட்டிசன் தான் அதிகமா இருக்க.
இங்க உரையாடல் நண்பர்கள் உரையாடும் போது முதல்ல ஆரம்பத்துல நிறைய இளைஞர்கள் உற்சாகமாக உரையாடிட்டு இருக்கிறாங்கன்னு நான் நினைச்சேன் சார். ஆனா படிப்படியாக ஒவ்வொருவரையும் பற்றி தெரிய தெரிய எல்லாமே பிப்டி பிளஸ் அப்படிங்கிறது தெரியுது. அதனாலதான் அடுத்த அடுத்த தலைமுறை நண்பர்களை பார்த்து பார்த்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டியது அவசியமாகிறது. அவங்க இது போன்ற கருத்துக்களை இன்னும் எஃபெக்டிவாக இளைஞர்களிடம் பேச வேண்டும் அப்படிங்கிற உணர்வும் அதுல கிடைக்குது. தவெக கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு அதிமுகவும் ரியாக்ட் பண்ணுது சார். எந்த கட்சியோடையும் அதிமுக பேசல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி தொடர்பாக இது வரைக்கும் யாரும் பேசல. பேசுவதாக நீங்க அதுக்குள்ள செய்திகள் எல்லாம் போடுவது தவறுதான், அது பொய் செய்தி அப்படின்னு ஜெயக்குமாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு.
வடிவேலு பாஷையில் சொல்றதுன்னா, கீழே விழுந்துட்டா விழுந்துட்டேன்னா மீசையில மண்ணு விழுந்துருமோ, எந்த பரம்பரைன்னு நினைச்சீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இதுதான் சார் மேஜரான இரண்டு விஷயங்களாக பார்த்தது. இன்னும் செய்திகள் இருக்கு. நேற்றோட பிரச்சாரம் முடிஞ்சிடுச்சு. ஜார்க்கண்ட்லயும் மகாராஷ்டிராலையும் நாளைக்கு வாக்குப்பதிவு, இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. அந்த இரண்டும் முக்கியமான செய்திகளாக, நண்பர்களுக்கு நினைவூட்டக்கூடிய செய்திகளாக இருக்கு. அந்த இரண்டு மாநில தேர்தல்கள் பற்றி, அந்த பிரச்சாரம் பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? அதோட நிறைவு செய்யலாம் சார்.
இல்ல, பிரச்சாரம் சரியா பண்ணாங்க இந்தியா கூட்டணி வந்து, அதுல சந்தேகமே இல்லை. இவங்க வந்து பிஜேபி வந்து தோல்வியிலிருந்து மிக விரைவாக பாடம் கற்கக்கூடியவர்கள். அது நம்ம கர்நாடகாவில் வந்து அசம்பிளியை விட்டுட்டு பார்லிமெண்ட்ல இத்தனை சீட் பிடிச்சாங்களே அந்நேரமே பார்த்தோம். எப்படி பிடிச்சாங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், லிங்காயத்து ஒருத்தர் சிஎம் இருந்தார், அவருக்கு சீட் கொடுக்கல பிஜேபி. அவர் கோச்சிக்கிட்டு இந்த பக்கம் வந்தார், இந்தியா கூட்டணி பக்கம் வந்தார். கொங்கணி சைடில் கம்ப்ளீட்டாக பிஜேபி தோத்துருச்சு. ஏன்னா அவர் வந்து எடியூரப்பாவுக்கு அடுத்து லிங்காயத் மக்கள்கிட்ட ரொம்ப செல்வாக்கு மிக்கவர். அடுத்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் அவர் காலில் விழாத குறையா மறுபடியும் தயவுசெய்து இப்போ இதுக்கு வாங்க, பிஜேபிக்கு வாங்க அப்படின்னு ஒரு மனசு இளைய போயிட்டார். அவரும் சொன்னார், என்னை காங்கிரஸ் நல்லா தான் நடத்துனாங்க, எம்எல்சி போஸ்ட்லாம் எனக்கு கொடுத்தாங்க, பிஜேபி என்னுடைய தாய் வீடு, நான் போறேன். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்க ஜெயிச்சிட்டாங்க. சில தலைவர்கள் அப்படி இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆதி காலத்துல பண்ண சர்வீஸ்னு ஒன்று இருக்கு, அதை ஜனங்கள் வந்து மறக்க மாட்டாங்க. அதனால அவர் பின்னாடியே நிற்பாங்க. இவர் லிங்காயத்துக்கு அது மாதிரி பெரிய சர்வீஸ் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பிடிக்க பிடிக்க கொஞ்சம் கூட சோர்வு இல்லாம பிடிக்கிறதுல வந்து இவங்க ரொம்ப பெரிய வேலை பார்க்குறாங்க. ஜாதி பார்க்கறதுன்னு சொல்ற இவங்க ஜாதி அடிப்படையில தான் எல்லாத்தையுமே அப்ரோச் பண்றாங்க. இதையெல்லாம் எதிர்த்து மக்கள்கிட்ட வந்து நிற்கக்கூடிய திறமை வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து இருக்குங்கிறது உண்மை. ஆனால் தேர்தல் ஆணையம் என்றும் ஒன்று இருக்கிறது. அது தேராத ஆணையம் போல் என் கண்ணுக்கு தோன்றுகிறது. அதுதான் எனக்கு கவலையா இருக்கு.
வாக்குப்பதிவு முக்கியமானது இல்ல, வாக்கு எண்ணிக்கை தான் முக்கியமானதுன்னு ஒருவர் சொன்னதாக கோட் ஒண்ணு உலாவிட்டே இருக்கும் எப்பவும். அதையும் இப்ப திரும்ப நினைவுக்கு வருது. நாளைக்கு வாக்குப்பதிவு முடிஞ்சு போகும், அப்புறம் வாக்கு எண்ணிக்கை ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதும் நினைவுக்கு வருது.
அதான் ஒரு படத்துல இவர் அமிதாப் பச்சன் வந்து அமிதாப் பச்சன் வந்து ஸ்மக்லர் ஆயிடுவாரு.
அஜித் பவார், சொல்லுங்க சார்.
அவர் தம்பி சசி கபூர் வந்து இன்ஸ்பெக்டரா வந்து நிற்பாரு. நின்றுட்டு அமிதாப் வந்து அவர் சொல்லுவாரு, தம்பிட்ட சொல்லுவாரு, சாதாரண கூலியா தாண்டா இருந்தேன், இப்ப பாரு கார் இருக்கு, பங்களோ இருக்கு, இத்தனை பேர் எனக்கு இருக்காங்க, கூட இருக்காங்க, உனக்கு என்னடா இருக்கும்பாரு. அவர் வந்து என் கூட அம்மா இருக்காங்க அப்படிம்பாரு. அது மாதிரி ஒரு ஜோக் வந்து டெல்லியில சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து சொல்றாங்க, காங்கிரஸ் வந்து சொல்றாங்க, மக்கள் எங்க கூட இருக்காங்க, எத்தனை பேரை நீங்க வந்து அதிருப்திக்கு உள்ளாக்கணும்னு அவங்க அத்தனை பேர் எங்க கூட இருக்காங்க, அரசியல் சாசனம் எங்களுக்கு சாதகமா இருக்கு, சட்டபூர்வமான ஆட்சி நடத்தணும்னு நாங்க நினைக்கிறோம், அது எங்களுக்கு சாதகமா இருக்கு, உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா இவர் வந்து நரேந்திர மோடி என்கிட்ட தேர்தல் ஆணையம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி இதுல டெல்லியில வந்து ஜோவியலா பேசிட்டு இருந்தாங்க.
ஜோவியலா பேசின வரைக்கும் சரியா இருந்தது. ஆனா second phase of polling in parliament election இன்னைக்கு வரைக்கும் டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் அவங்க சொல்லல. இந்த தேர்தல் ஆணையம் பெர்சன்டேஜ் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த கேள்வி வரும். அதே மாதிரி ஹரியானால அது எப்படி லாஸ்ட் மினிட்ல வந்து லெவன் பர்சன்ட் நம்ம போலிங் ஆச்சு? நடக்கவே நடக்க முடியாதுங்க. நான் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தியிருக்கேன், இது முனிசிபாலிட்டியும் பஞ்சாயத்தும், அசம்பிளி எலெக்ஷன் நடத்தியிருக்கேன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்தியிருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸரா. இது எனக்கு வந்து நாங்க கிரவுண்ட் லெவல் பீப்புள், எங்களுக்கு தெரியும்.
சார், அது அதெல்லாம் உங்களை மாதிரி சாதாரண மனிதர்களால முடியாது சார். உங்களால முடியாததெல்லாம் செய்து காட்டக்கூடிய இம்பாசிபிளை பாசிபிள் ஆக்குற அதிக சக்தி கொண்ட சக்திமான்கள் பதினோரு பெர்சன்ட் இல்லை சார், இருபது பெர்சன்ட் கூட கடைசி ஒரு மணி நேரத்துல கொண்டு வர முடியும்.
ஆமா, அதை நான் ஏத்துக்கிறேங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். அந்த சக்தி எமக்கு இல்லை.
இல்லை
அந்த சக்திக்கு உறுதுணையாக இருக்கின்ற எலெக்ஷன் கமிஷனும் அன்று இருந்ததில்லை.
என்று இருந்ததில்லை. தமிழ் அமுதன் ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிறார் சார். ஹிடன் ஃபிகர்ஸ் த்ரீ அப்படின்னு ஒரு மூவி இருக்குது, about discrimination of three African Afro American working in NASA. ரெண்டு பேரும் பாருங்க அப்படின்னு சொல்றாரு.
ஓஹோ, நிச்சயம்,
நெட் நெட்ஃபிளிக்ஸா நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய படங்கள் இருக்கு, தனியாக கேட்டகரைஸ் பண்ணியே இருக்குது. ஆப்ரோ அமெரிக்கன்ஸுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ற படம். அந்த மாதிரி படங்கள் இது இருந்தது என்றால் தேடி பார்க்கிறேன். இது த்ரீ அப்படின்னு போட்டீங்கன்னா ஏற்கனவே ஒன்னு ரெண்டும் வந்திருக்கணும்னு அர்த்தம். அதையும் பார்க்கிறேன். ஓகே சார், நன்றி தமிழமுதன். ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
வணக்கம் சார்.
ஓகே, ஓகே, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம்.